Jawan Shanti Tigga மேற்கு வங்காளத்தைச் சேர்ந்த இவர் 17 வயசில் திருமணமும் செய்து கொண்டார். இவருக்கு 2 குழந்தைகளும் இருக்கிறாங்க. 2005ஆம் ஆண்டு இவரோட கணவர் இறந்துட்டார். கணவர் இறந்த பிறகு அவருக்கு இழப்பீட்டின்படி இந்திய ரயில்வேல வேலை வழங்கப்பட்டது. பின்னர் 2011ஆம் ஆண்டு அதூர் 969வது ரயில்வே பொறியாளர் படைப்பிரிவில் சேர்ந்தார். பிறகு 35 வயதில் இந்திய இராணுவத்தில் சேர்ந்தார். இவர் ஒரு நேர்காணலில் இந்திய இராணுவத்தில் சேர்ந்து பச்சை நிற சீருடை அணிவது தனது கனவு என சொல்லியிருக்கிறாரு. இவரோட முகாமில் ஆண் வீரர்களை விட சிறப்பாக செயல்பட்டிருக்கிறாரு. இருப்பினும் 2013ஆம் ஆண்டு அடையாளம் தெரியாதவர்களால் இவர் கடத்தப்பட்டு இவர் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் மீட்டாங்க. இதில் இவர் வீரமரணம் அடைஞ்சார். இந்த வீடியோவுக்கு மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.